சார், ஆனாலும்
அவசர குலத்தில் ஏற்பட்டுள்ள இந்த ஜிஎஸ்டி அமைப்பினால பல்வேறு அமைப்புகள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டதாக நீங்க உணர்றீங்களா? இது உடன்
நம்ம நிச்சயமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால தான் அவகாசம் கொடுக்கணும், அழைச்சி பேசணும்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கூட இல்லை, நிறைவேற்றிட்டது கூட பெரிய பிரச்சனையாக நான் சொல்லலை. நிறைவேற்றின பிறகாவது இப்பயாவது ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்கள அழைச்சி பேசி என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சால் உள்ளபடியே இதை நாங்கள் வரவேற்பதற்கு தயாராக இருக்கோம்.
சார், ஆனா திமுகவும் காங்கிரஸும் தான்
சார், கதிராமங்கலத்தில் நேற்று நடைபெற்ற தடியடி வந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை உருவாக்கி இருக்கு.
எழுச்சி கொந்தளிப்பு
தமிழக அரசுக்கு நீங்க சொல்ல வேண்டிய செய்தி.
தமிழக அரசு இன்றைக்கு கோடி கோடியாக அரசு பணத்தை செலவு செஞ்சு ஒரு கட்சி நிகழ்ச்சி நடத்துவது போல் மாணவர்களையும் ஆசிரியர்களையும் அரசு ஊழியர்களையும் கட்டாயப்படுத்தி எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாங்கிற பேரில் கொண்டு வந்து நடத்தி அது போன்ற நிகழ்ச்சி நடத்துவதில் தான் கவனம் செலுத்துகிறாங்களே தவிர, இது நீங்கள் கேட்கிற நீங்கள் கேட்கிற அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த ஆட்சி கவலைப்படுற மாதிரி தெரியல.
வந்திருக்க ரிசல்ட்ல வந்து இந்த எந்த விதமான ரசாயனமும் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ஏதோ நீங்கள் பால்வளத்துறை அமைச்சர்கிட்ட கேட்கணும். அவர் என்ன சொன்னார்னா, நான் கலப்படத்தை நிரூபிப்பேன், அப்படி நிரூபிக்கவில்லை என்று சொன்னால் தற்கொலை செய்து கொள்வேன், தூக்கு கயிற்றில் தொங்குவேன் என்றெல்லாம் சொன்னார். எனவே அவர் சொன்னதை வச்சு நீங்கள் போய் தயவு செஞ்சு அவர்கிட்ட போய் இந்த கேள்வியை கேளுங்க.